அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்சிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்சிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற மருத்துவர் நாம் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். மருத்துவர் நாம் நிகழ்வுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள்.
டாகஸ்பிளிக ஃபோர்க்ஸ்காஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக வேக்ஸ்.
இந்த நிகழ்ச்சியில் வழமை போலவே எங்களோடு பல மாதங்களாக இணைந்திருக்கின்ற ஐயா ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் ஐயா.
ஓ, வணக்கம் வணக்கம் நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
நம்மளுடைய பணியை நீங்கள் தொடராக எங்களோடு இணைந்து செய்து வருகின்றீர்கள். மக்களுக்கு ஆலோசனை வழங்கும் முகமாக உளவியல் சம்பந்தமான விடயங்களை பல மாதங்களாக இணைந்து மக்களுக்கு அறிய தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் பல விதமான விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிறு வயதிலிருந்து சிறப்பு குழந்தைகளிலிருந்து பள்ளிக்கு செல்லும் காலங்கள், பதமை அடைந்த காலங்கள், பேர்ந்து திருமணம் முடித்த காலங்கள் வந்து பல விடயங்களை நாங்கள் பேசி வந்திருக்கின்றோம். இதில் இடையிலே நாங்கள் தாயகத்துக்கு நீங்கள் சென்று அங்கும் தேசிய போராட்டம் இருந்த காலங்களில் பணியாற்றிய காந்தரூபன் அறிவுச்சோலை போன்ற முதியோர் இல்லம் என்று சொல்லி நீங்கள் சென்று பணியாற்றிய ஒரு குறுகிய காலமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கிய விடயங்கள் என்று சொல்லி பலவற்றை கதைத்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகை இன்று நாங்கள் தொடராக நாங்கள் பார்க்க இருப்பது இந்த முதியோர்கள் தாயகத்திலிருந்து அழைத்து வருகின்ற முதியோர்கள் இங்கே பிள்ளைகளோடு இருந்து படுகின்ற சிக்கல்களால் ஏற்படும் மன அழுத்தங்கள் எவையாக நீங்கள் கண்ட காலங்களில்?
நாங்கள் வந்து அகதியாக யுத்தத்தால பாதிக்கப்பட்டு எங்கட உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக உயிரை கையில பிடித்து கொண்டு பல நாடுகளுக்கு சிதறி ஓடினாங்கள், பல திசையாக சிதறி ஓடினாங்கள். அப்படி சிதறி ஓடி ஒரு சில ஆக்கள் அதிர்ஷ்டம் செய்த நாங்கள் நல்ல அழகான மேலத்தேச நாடுகளுக்கு வந்து குடியேறக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த குடியேறின வாய்ப்பை வைத்துக்கொண்டு நாங்கள் சோம்பலாக இங்கே இருக்கவில்லை. எல்லோருமே சுறுசுறுப்பாகவும் கடும் முயற்சி. இப்ப தமிழாக்களை பொறுத்தவரையில வந்து இந்த நாட்டு அரசாங்கத்துல உள்ள அதிகாரிகள்ல இருந்து எல்லோருமே சொல்லுவது என்னன்னு சொன்னா, இந்த தமிழாக்கள் செய்யற மாதிரியான சுய முயற்சி, தாங்களாகவே தங்களை தைரியமாக்கி நல்ல நிலைக்கு கொண்டு வர்ற சுய முயற்சி என்பது அவர்கள்ட்ட மிக அதிகமாக இருக்கின்றது. டென்மார்க் மாத்திரமல்ல, இப்ப நான் நோர்வே இப்படி அயல் நாடுகளுக்கு போய் அங்க உள்ள நாட்டு அதிகாரிகளை சந்திக்கிற சந்தர்ப்பங்களிலே அவர்கள் வந்து கூறுவார்கள், உங்களுடைய மக்கள் வந்து எங்களுக்கு சரியான சந்தோஷம், ஏனென்று சொன்னா அவர்களை நிர்வகிப்பது, அவர்களுக்கு உதவி செய்ய எல்லாமே எங்களுக்கு இலகுவாக இருக்கு. இரண்டு பகுதியும் சேர்ந்து வேலை செய்யக்கூடியதா. இப்ப நாங்க ஒன்று சொல்ல முதலே அவர்கள் வந்து இப்ப உதாரணமாக தொழிற்சந்தையில ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு தமிழர் முதல்ல வந்து சேர்ந்துட்டால் 2 வருஷம் அல்ல 3 வருஷம் 4 வருஷம் இதுக்கு பின்னர் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்க வந்து 15 பேர்ல இருந்து 20 பேர் தமிழாக்கள் இருப்பார். நட்பு வலை பின்னல், சொந்த வலை பின்னல், இப்படி பல இதுகளை கூடாக மற்றவர்களை கொண்டு வந்து அந்த தொழிற்சாலைக்கு சேர்த்து விடுவார்கள் இல்லையா? அப்ப அந்த மாதிரியாக அவர்கள் சுய முயற்சியோட, இப்ப அரசாங்கம் தான் தொழில் எடுத்து கொடுக்கணும், அரசாங்கம் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பா இருக்கணும் என்ற கட்டாயம் அவர்களோட வேலை செய்ய எங்களுக்கு இருப்பதில்லைன்னு சொல்லி அழகா சொல். இது ஒரு புறம் இருக்கு. இப்ப நாங்கள் எங்களுடைய தலையங்கத்துக்கு வருவோம். எங்களோட பிள்ளைகள் வந்து இங்க வந்து தங்களை ஸ்திரப்படுத்தி, தங்களை பொருளாதார, கல்வி, தொழில் எல்லாத்தாலையும் ஸ்திரப்படுத்தி தங்களுக்கு பிள்ளைகளையும் பெற்று குடும்பமாக இருக்கிற நேரத்துல அவர்களுக்கு வந்து ஒரு மனதுல வந்து ஒரு சிந்தனை ஒன்று அடிக்கடி வருகின்றது. எங்களுடைய அப்பா அம்மா அவர்கள் வந்து வயோதிப காலத்துல ஊர்ல வந்து தனித்து போய் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு வந்து அவர்கள் உடம்பு இயங்கி அங்க சுதந்திரமா இருக்க மட்டும் இங்க இருந்து பணத்தை பொருளை அனுப்பி அவர்களை அங்க வச்சிருந்து உதவி செய்து கொண்டிருந்தவர்கள். ஆனா அங்கேயும் வந்து இப்ப உதாரணமாக பல கிராமங்களிலே வந்து காலப்போக்கிலே வந்து அயலவர்கள் கூட கன பேர், அதுவும் இளம் பிள்ளைகள், இளம் சந்ததிகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். யுத்த காலத்தை விட இப்ப இந்த நேரத்துல வர்ற அளவு பெரிய அளவாக இருக்கின்றது. அப்படி கன அளவில வந்து கொண்டு இருக்கிறபடியால இப்ப அங்க கன கிராமங்கள் வந்து கிட்டத்தட்ட அரைவாசி அல்ல முக்காவாசி பகுதி வந்து வெறுமையா போயிருக்கு. இப்ப நான் கடந்த வருஷம் ஊருக்கு போய் அங்க ஒரு 3-4 மாதம் நின்று பார்த்து கொண்டு வந்தேன் நான். இப்ப அந்த இடத்துல வந்து இப்ப என்னுடைய சொந்த கிராமம் கூட கிட்டத்தட்ட அரைவாசி அல்ல முக்காவாசிக்கு மேல வந்து வெறும் வீடா இருக்கு. அங்க இருப்பதற்கு யாரும் இல்லை, அங்க அங்க பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லை, அப்படி வெறுமையா போய். அப்ப இந்த சந்தர்ப்பத்திலே அங்க இருக்கின்ற இப்ப உதாரணமா எங்கட வயதுக்குரியவர்கள், எங்கட வயதை விட ஒரு 5-10 வயது கூடின பழைய நண்பர்கள், அவர்களுடைய நிலைமை வந்து பெரிய இக்கட்டானதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னா இப்ப இந்த வயதிபம் என்றது இந்த முக்கிய பண்புகள்ல ஒன்று என்னென்று சொல்லி சொன்னா, எங்களுடைய உடல் நிலை மாத்திரம் அல்ல, எங்களுடைய ஐம்புலன்களுடைய திறமையும் மங்கி போற காலம். அந்த முதுமை அந்த இந்த காலங்கள் இதுகள் வளர்ந்து வளர்ந்து வரும்போது எங்களோட உடம்பில நடக்கிற ரசாயன மாற்றங்கள் அல்லது எங்களோட தசை நரம்புகள்ல உள்ள சில மாற்றங்களுக்கு ஊடாக உடல் பலவீனம் அடைகிறது. அது எல்லோருக்குமே தெரியும். தோள்கள் எல்லாம் சுருங்கி மடிப்பு விழுகிற மாதிரி எல்லாம் வெடிப்பு விழுகிற மாதிரி இப்படி எல்லாம் வர்றது அது எல்லாருக்கும் தெரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் பார்க்கவே தெரியும். அப்ப அதை பார்த்து கொண்டே சில பேர் சொல்லுவேன், ஐயா அப்பா என்று சொல்லி அந்த நம் பண்ணி மரியாதையாக கூப்பிடுவார். ஆனா இந்த வெளி உடம்பு தோற்றங்கள் மாத்திரமல்ல அல்ல, மூளை ஐம்புலன்கள் அவர்கள் அந்த பகுதிகளும் வந்து தங்களுடைய திறமையை இழந்து கொண்டு போறது, மந்தமாகி கொண்டு போறது. அப்ப உதாரணமாக இப்ப நான் அங்க போய் நின்ற நேரத்துல என்னுடைய பழைய நண்பர்களை எல்லாம் சந்திச்சு கதைக்கும் போது அவர்கள் வந்து கேட்கும் புலன்கள் வந்து மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. பார்க்கும் புலன்கள் கூட அவர்களுக்கு பெரிய கஷ்டமாக, அதுகளை மாத்திரமன்றல்ல, இப்போ ஒரு விஷயத்தை நாங்க கதைச்சு கொண்டு இருக்கும்போது பேசிக்கொண்டு இருக்கும்போது அதை புரிஞ்சு மறுமொழி சொல்றதுக்கே அவருக்கு நேரம் எடுக்கின்றது. இப்ப பழைய காலத்துல அவையெல்லாம் பெரிய டிகிரி எல்லாம் படிச்சு பல்கலைக்கழகங்கள்ல படிச்சு நல்ல உத்தியோகத்துல நல்ல தளத்துல இருந்தவர்கள் அவர்கள், பல பேருக்கு பொறுப்பா இருந்த மக்கள் இல்லையோ. ஆனா இந்த காலகட்டங்கள் என்று போகும்போது அவர்கள் வந்து கூட அவர்கள் தனிமை, அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே வெளிநாடுகள் வேறு இடங்களுக்கு போயிட்டார்கள். அப்ப அவரும் மனைவியும் அங்கு சேர்ந்து இருக்கும் போது அவர்களை பொறுத்தவரையில வந்து உஷாராக உற்சாகமாக கதைக்க பேச அவர்களுக்கு தேவையான உதவி கிடைக்க எங்கேயாவது இடத்துக்கு போறதுண்டா கூட்டி கொண்டு போ பல விஷயத்துல அவர்கள் வந்து தனிமைப்பட்டு போயிருக்கிறார்கள். அப்ப அந்த தனிமைகளும் வந்து இந்த மூளையினுடைய சக்தியை வந்து குறைக்க பண்ணுகிறது. ஏடா மூளையை பொறுத்தவரையில வந்து எவ்வளவுக்கு நாங்க பாவிச்சு கொண்டு இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு அது திடமாக இருக்கும். பாவிக்க பாவிக்கத்தான் அது வந்து கூர்மையாகவும் அது இந்த இயங்குற சக்தி, கேட்கிற சக்தி, சிந்திக்கிற சக்தி எல்லாமே திடகாத்திரமாக இருக்கும். இப்ப உதாரணமாக அதுக்கு நல்ல உதாரணம் என்னன்னு சொன்னா, இப்ப இங்க மேற்கு தேச நாடுகள்ல பல கம்பெனிகளின் டைரக்டர் என்று சொல்ற பெரிய தலைவர்மாரெல்லாம் 70, 80, 90 வரை கூட சில இடங்கள்ல இருக்கிறார்கள் இல்லையோ. அப்ப அவர்கள் வந்து அவ்வளத்துக்கு பூரணமான மனிதர்களாக பூரணமாக இயங்கு நிலையில இருப்பதற்கு காரணம் அவர்கள்ட்ட இருக்கிற பொறுப்புகளும் கடமைகளும் அவர்கள் வந்து தங்களோட மூளையில் இவைகளை வந்து சரியாக திடகாத்திரமாக பாவிச்சு கொண்டு இருப்பதும், அதே நேரத்துல அவர்கள் வந்து தங்களை பராமரிப்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். இப்ப அழுத்தங்கள் எல்லாம் வந்துட்டா உடனே ஓய்வெடுத்துடுவார்கள். ஒரு மாதமோ 6 மாதமோ ஓய்வெடுத்து அமைதிப்படுத்தி உடம்பை மனதையெல்லாம் தைரியப்படுத்தி கொண்டு தான் திரும்பி வேலைக்கு வருவார்கள் இல்லையா. அப்படி தங்களை கவனிக்கின்ற பக்குவங்கள் எல்லாம் அவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது, சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. அந்த விடயத்திலே இங்க வந்து நிறைய பூர்ணமான நல்ல உதவிகளை இந்த அரசுகளை செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் வந்து தைரியமாக இருக்கிறார். அப்ப அதை நாங்க பார்க்கும் போது எங்களுக்கு தெளிவாக தெரிகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்களும் எங்கட உடம்பையும் மனதையும் கணக்காக பாவிச்சு அதற்குரிய கட்டுப்பாடுகள், அதற்குரிய வசதிகள், அதை பராமரிக்கிற தன்மைகளை தெளிவாக சரியாக வைத்திருந்தோம் என்று சொல்லி சொன்னால் எங்கட வயது முதிர்ந்த காலங்கள் கூட எங்கட இயங்கு சக்திகள் கொஞ்சம் தைரியமாக இருக்கும். அதுகள் வந்து எங்களை விட்டு போகாம அது கொஞ்சம் தைரியமாக உஷாராக நாங்களே சொந்த காலில் எங்கட வேலைகளை சமைக்கிறதோ சாப்பிட்றதோ டொய்லெட் போறதோ எல்லாத்தையுமே நாங்களே செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை உடையவர்களாக இருப்போம். அப்படியான மனிதர்கள், அப்படியான வயது வந்தவர்கள் வந்து இப்ப வெளிநாடுகள் இப்ப இங்க உள்ள பிள்ளைகள்கிட்ட வந்து சந்திக்கும் போது அது வந்து அந்த பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளோட குடும்பங்களுக்கு பெரிய ஒரு சொத்தாக இருக்கின்றது, பெரிய உதவியாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னா இயங்கக்கூடிய நிலையில எல்லா விதமான சக்திகளும் இயங்குகிற நிலையில இருக்கும் போது அவர்கள் வந்து பிள்ளைகள் வந்து அவர்களோட பழைய கால கதையை கதைப்பார்கள், பேசுவார்கள். இனி முதுமை என்று சொல்ற இந்த காலகட்டம் வந்து இப்ப எங்கட உளவியல் முறையில வந்து மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஏனென்று சொல்லி சொன்னா இந்த காலகட்டத்திலே தான் ஒவ்வொருத்தருக்கும் ஓய்வு கிடைக்கின்றது, நல்ல அமைதி கிடைக்கின்றது. இந்த காலகட்டத்திலே தான் எல்லாருமே தங்களுடைய கடந்த காலத்தை மீளெடுத்து உள்ளொளி பெறுகின்ற காலம். இந்திய தத்துவங்கள்ல சொல்லுவார்கள், இந்த காலத்துல வந்து மெய்ப்பொருள் காண்பல், தங்களோட வாழ்க்கையில் என்ன விடயங்கள்ல ஏற்ற இறக்கங்கள் தாக்கங்கள் இதுகள் எல்லாம் இருந்ததோ அது எல்லாத்தையும் உணர்ச்சி வசப்படாது தைரியமான சுய நிலையில இருந்து அவை எல்லாத்தையும் மீட்டு பார்த்து அதுல இருந்து உள்ளொளி பெறுது. வாழ்வில் நடந்த விடயங்கள்ல இருந்து நிறைய ஆழமான கருத்துக்களை கற்றுக்கொள்கின்ற வயதுதான் இந்த முதியோர் காலம். ஆனபடியால இந்த முதியோர் காலம் என்றது இப்ப உளவியல் முறையில ஒரு மனிதனை கிடைச்ச ஒரு பொற்காலம். உதாரணமாக நான் இதுல குறிப்பிட்டு சொல்றது வந்து இப்ப 45 வயதுல இருந்து ஒரு 65 அல்ல 68 பென்ஷன் கிடைச்சு அந்த காலகட்டம், இந்த காலகட்டம் என்று சொல்றது வந்து மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து இப்ப அவர்களுடைய உணர்ச்சி வசப்படுற தன்மையெல்லாம் நல்லா குறைஞ்சிரும். இப்ப உதாரணமாக அவர்களுடைய ஹோமோன், அந்த சுரப்பி நீர்கள் முன்ன வந்து உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுற, சந்தோஷப்படுற, கவலைப்படுற பல உணர்வுகளுக்கு காரணமா இருந்த அந்த சுரப்பி நீர்கள் ஒரு பேலன்ஸுக்கு வந்துடும். பெண்களை பொறுத்தவரையில வந்து அவர்களுடைய அந்த மெனோபஸ் என்று சொல்லுவார்கள், அந்த முட்டைகள் வந்து உற்பத்தியாகிற காலம் முடிஞ்ச காலம் இல்லையோ, அப்ப அந்த காலகட்டம் எல்லாம் முடிஞ்ச உடனே அவர்களுடைய முக்கிய ரசாயன பொருளான எஸ்ட்ரோஜின் என்று சொல்றது, அந்த எஸ்ட்ரோஜின் என்று சொல்லப்படுற அந்த ஹோமோன்களுடைய உற்பத்தி இதெல்லாம் வந்து நல்லா குறைஞ்சு இல்லாம போகக்கூடிய, அப்ப அதுகள் வந்து குறைஞ்ச உடனே அவர்கள் உணர்ச்சி வசப்படுறது அல்லது கஷ்டப்படுறது அப்படியான பண்புகள் எல்லாமே இல்லாம போய் ஒரு பக்குவமான முழு மனிதர்களாக இயங்கக்கூடிய, வாழக்கூடிய, சிந்திக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக வருகிறார்கள். அதே மாதிரிதான் ஆண்களுக்கும் கூட. இப்ப ஆண்களுக்கு வந்து சில வேளையில 50 55 வயதுன்னு கொஞ்சம் 5-10 வருஷத்துக்கு பிறகு அந்த ஹோமோன்களின் ஒரு பேலன்ஸ் உண்டு, ஒரு சமநிலை உண்டு அவர்களுக்கு கிடைச்சி அவர்கள் தெளிவாக சிந்திக்கிற, தெளிவாக பழைய விஷயங்களை உணர்ச்சி வசப்படாது திருப்பி மீளோட்டமாக எடுத்து அதுல இருந்து உண்மை பொருளை மெய்ப்பொருளை காணுகின்ற விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல கணவனும் மனைவியுமாக அந்த அவர்கள் வயது வந்த நேரத்துல வந்து ஒன்றாக இருந்து அவர்கள் வாழக்கூடிய வாய்ப்பு கிடைத்தா அது மிகவும் அதிர்ஷ்டமானது. ஏனென்று சொன்னா ரெண்டு பேருமே உணர்ச்சி வசப்படாது, சண்டை பிடிக்காது, தங்களுடைய அனுபவத்தை கதைக்கலாம். நீங்கள் எனக்கு என்ன செய்தீங்க, நான் உங்களுக்கு என்ன செய்தனால், நாங்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நாங்கள் எப்படி பிள்ளைகளை பெத்த, நாங்க எப்படி பிள்ளைகளை வளர்த்த, இந்த மனித வாழ்க்கைக்குரிய அனுபவங்களை சம்பாசிக்கக்கூடிய, அதை சம்பாசித்து அதிலே இருந்து நல்ல மெய்ப்பொருள்கள், நல்ல உண்மையான விளக்கங்களை எடுத்து அதை வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு இப்ப வந்து அவர்கள் வந்து இந்த அனுபவங்கள் எல்லாம் கற்று அந்த அனுபவத்தை பற்றி ஏதோ பெரிய மற்றவைக்கு போய் சொல்லக்கூடிய விஷயம் அல்ல, தங்களோட பிள்ளைகளை அடுத்த சந்ததிக்கு அதை பரிமாறக்கூடிய வாய்ப்பு இங்க கிடைச்சிருக்கு இல்லையா? இப்ப அவன் சொந்த பிள்ளைகள் இல்லாட்டாலும் பேர பிள்ளைகளுக்கு கூட அதை கதையாக, அதை ஒரு சந்தோஷமான ஒரு மனதில் நிற்கக்கூடிய ஒரு சம்பவங்களாக அதை சொல்லக்கூடிய வாய்ப்புகளுக்கு இவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் கிடைச்சிருக்கு இல்லையா? இப்ப இதனாலதான் இப்ப ஊர்ல வந்து கலாச்சார ரீதியாகவே நாங்க வந்து ஒரு பழக்கம் உண்டு எங்கட சமூகத்துல இருக்குன்னு சொன்னா, இந்த பேரன் பேத்தி என்று சொல்லப்படுற ஒரு உறவு முறை பேர் இருக்கு இல்லையா? அந்த பேரன் பேத்தி என்ற உறவு முறை பேருக்கு உண்மையான அர்த்தம் சொல்லும் போது பல பேர் சொல்லுவார்கள் என்னன்னு சொன்னா, தங்களுடைய பெற்றோருடைய தகப்பன்மார் தாய்மார் இல்லையா, அந்த பேரன் பேத்தியினுடைய பேரை இவர்களுக்கு வைப்பார்கள். பாட்டன் என்று சொல்லவர்கள் தங்களுடைய அனுபவங்களை இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கதையாக வேடிக்கையான விஷயமாக சொல்லி கொடுத்து அது அவர்களுடைய மனதில் இருக்கும் போது அதற்கு ஊடாகவும் அந்த சந்ததி தொடர்ந்து வாழ்கிறது. எங்கட ஊரை பொறுத்தவரையில வந்து குடும்ப கலாச்சாரம் என்றது எங்களுக்கு அடிப்படையான ஒரு பொருளாக இருக்கின்றது இல்லையோ? அப்ப அந்த குடும்ப கலாச்சாரத்துல வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனியான பக்குவங்கள், தனியான வளமைகள், சிந்தனைகள் இதுகள் என்றது எங்கள்ட இயற்கையாக இருக்கின்றது. குடும்ப நுட்பங்களை, குடும்ப சுபீட்சமான விஷயங்களை இந்த பேர பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து அவர்கள் வந்து அங்கால தொடர்ந்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது இல்லையா? அப்ப இந்த இடத்துல இந்த கணவன் மனைவியாக இந்த வயது வந்தவர்கள் ஒன்றாக பிள்ளைகளோட பேர பிள்ளைகளோட இருக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவர்களும் உடல் ரீதியாக மன ரீதியாக நல்ல தைரியமாக இருக்கும் போது ரெண்டு பகுதிக்கும் அது பெரிய உதவியாக இருக்கின்றது. ஆனா சில நேரங்கள்ல இந்த வயது பட்ட காலத்துல பல அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்கிறதை நாங்கள் இதுல குறிப்பிடாம இருக்க முடியாது. அதிர்ச்சியான விஷயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த வயது வந்த காலத்துல வந்து கணவனோ மனைவியை இறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப உதாரணமாக மனைவி 50 வயதுல இறந்து போயிருக்கலாம். ஆனா கணவன் என்று சொல்றவர் வந்து இப்ப 70 வயது 75 வயதுல இன்னும் இருக்கிறார் இல்லையோ. அப்ப அவர் வந்து தனிச்சு போயிருப்பார் இல்லையோ. அப்ப அந்த தனிமைகள் வந்து உதாரணமாக இந்த பிள்ளைகள் வந்து அதை தெளிவாக விளங்கி கொண்டுச்சுன்னு என்று சொல்லி சொன்னா, அவர்களோட வந்து தங்களோட சம்பாசனைகளையும் அவர்களை வந்து மௌனமாக இருக்க விடாம, எந்த நேரமும் மௌனமாக இருக்க விடாம, அந்த அப்பாவிடமிருந்து அவை இந்த கடந்த கால உணர்வுகள் அனுபவங்கள் இதுகளை பற்றி விடுத்து விடுத்து அதை பற்றி கேட்டு கதைச்சு பழகணும் இல்லையோ. அப்படி கதைப்பதற்கூடாக அந்த தனிமை என்ற விடயத்தை அவர் மறந்து அதே நேரத்துல அவருடைய மூளையில இருந்து உடம்பில இருந்து எல்லாமே சுறுசுறுப்பாக வருகின்றது. ஏன்னா கடந்த காலத்தை நாங்கள் வந்து நினைவுபடுத்தி அந்த விடயங்களை சொல்லக்கூடிய அல்லது பக்கத்துல இருப்பவர்கள் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லி சொன்னா, அவர் வந்து அந்த பழைய ஞாபகத்துல இருந்து கன விஷயங்களை தோண்டி எடுத்து பாவிக்கிறார் இல்லையா. அப்ப அந்த இதுல மூளை நரம்புகள் வந்து சுறுசுறுப்படைகிறது. ஏன்னா பழைய விஷயங்கள் வந்து அல்லாவிட்டால் அந்த ஞாபகம் என்று சொல்லப்பட்ட இடத்துல வந்து அப்படியே தேக்கப்பட்டு போயிருக்கு, தேங்கி நிற்கும் இல்லையா. அது பாவிக்க இல்லையா. ஆனபடியால பாவியாம கன வருஷமாக பல பேர் இருக்கும் போது அவர்கள் சில பேர் வந்து சில ஆக்களை சந்திக்கும் போது சொல்லுவார், எனக்கு என் அம்மா அப்பாவை கூட ஞாபகம் இல்லை, அல்லது நான் இருந்த கிராமத்தை கூட எனக்கு இப்ப நினைவுபடுத்த இல்லாம இருக்கு, அல்லது என்னுடைய பாடசாலையில யார் யார் என்னோட படித்தார்கள், எந்த ஆசிரியர் எனக்கு கல்வி கற்பித்தார்கள், இந்த விஷயங்கள் ஒன்றுமே என்னால நினைவுபடுத்த இல்லாம கிடக்கு, எல்லாமே இருட்டடிச்சு போயிருக்கு, எல்லாமே எனக்கு இயலாத உண்டா, இந்த விதமாக கதைப்பார். அது ஒரு வகையான நோயாகவும் இருக்கு. அதை நாங்க இல்லையென்று நாங்க அதை மறுத்து சொல்வதற்கு இல்லை. இப்ப அதை ஊர்ல வந்து அதை அரள பேர்தல் என்று சொல்லி சொல்வார்கள். இங்க டிமென்ஷியா என்று சொல்லி இங்க ஆங்கிலத்திலே அல்லது இங்க லத்தீன் மொழியிலே அதை வந்து சொல்லுவார்கள். அது ஒரு வகையான நோய். அது இருப்பது அந்த ஆட்களுக்கு அந்த நினைவுபடுத்துற தன்மை அண்மையில நடந்த விஷயங்களை ஞாபகப்படுத்த இயலாது. ஆனா அவர்களுக்கும் கூட சிறு வயதுல இளம் வயதுல நடந்ததெல்லாம் ஞாபகத்துல இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் அவன் இந்த ஞாபகத்துல விட்டு போகாது. ஆனா இந்த இடங்கள்ல வந்து தனிச்சு போயிருக்கிற பெற்றோரோட வந்து இந்த பிள்ளைகளோ அல்லது பேர பிள்ளைகளோ கொஞ்சம் வளர்ந்தா 18-20 வயது வந்த பெரிய பேர பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் வந்து இவர்கள்ட்ட போய் பழைய காலத்துல உங்களோட வயதுல இப்ப நாங்க 18ல இப்ப இருக்கோம், நீங்கள் வந்து உங்களோட 18ல என்ன குழப்படி செய்து நீங்க, என்ன முஸ்பாத்தி செய்து நீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன, உங்களோட சிநேகிதர்மாரோட சேர்ந்து என்ன செய்தீங்க, இப்படியாக அவர்களை வந்து விடுப்பு கேட்கணும் இல்லையோ, அவர்களை வந்து பேச பண்ணணும், அவர்களை கடந்த காலத்தை நினைவுபடுத்தி பேசுறதுக்கு உதவி செய்யணும் இல்லையா. எங்கள்கிட்ட வந்து ஒரு வயதிபரோ அல்லது எந்த மனிதர்கள் வந்தாலும் எங்கட வைத்திய முறையின் அடிப்படை வந்து அந்த ஞாபகத்துல உள்ளதை நினைவுபடுத்த கதைக்க பண்றது. அப்ப அந்த இதுல இப்ப நாங்க கொஞ்சம் வைத்தியத்துல கொஞ்சம் கூட மேல போய் செய்யறதுன்னு சொல்லி சொன்னா அவர்களுடைய அந்த அனுபவங்களை எடுத்து போட்டு, இப்ப சில பேர் வந்து அவர்களுக்கு வந்து இந்த எதிர்மறையான விஷயங்கள் மாத்திரம்தான் ஞாபகத்துல இருக்கும். தான் தோல்வி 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 என்று அடைஞ்சு கொண்டு வந்தேன் என்று சொன்ன விஷயங்கள்லாம் அந்த பகுதி மக்கள்கிட்ட சில பேர்கிட்ட ஞாபகம் இருக்கு. அந்த வெற்றியான நல்ல பக்கங்கள் அவர்களுக்கு ஞாபகத்துல இருப்பதும் கிடையாது, ஞாபகப்படுத்துறதும் அவர்களுக்கு கிடையாது. அது வந்து டிப்ரெஷன் என்று சொல்லப்படுற உளச்சோர்வினுடைய ஒரு பகுதி. அந்த உளச்சோர்வு பாதிக்கப்பட்ட மக்களை பொறுத்தவரையில வந்து அவர்களுக்கு எதிர்மறையான பாதிப்பான இழப்புகள், சோகங்கள் இதுகள்லாம் அவர்கிட்ட ஞாபகம் இருக்குமே ஒழிய நல்ல பக்கம் இல்லை. அப்ப அதுக்கு வந்து இப்ப நான் வந்து இந்த பேர பிள்ளைகள் இருந்து கதைக்கும் போது அவர்களுக்கு வந்து சொல்றது என்னன்னு சொன்னா, நீங்க வந்து அவர்கள்ட்ட இயற்கையாக சோகத்தை தான் கதைப்பார்கள். ஆனா அவர்களை வந்து நீங்க வந்து மற்ற பக்கத்தை பார்க்கறதுக்கு உதவி செய்யணும். அதான் மற்ற பக்கம் என்று சொன்னா பாசிட்டிவான நல்ல பக்கங்கள். இப்ப நீங்க வந்து இவ்வளவு வயதும் வந்து திடகாத்திரமா இருக்கிறீங்க, இப்ப நீங்க வந்து நல்ல உங்களை பராமரிச்சு நல்ல சாப்பாடு நல்ல சிந்தனை நல்ல விஷயம் இருந்தபடியால் தான் இவ்வளவு காலம் மட்டும் இப்ப 70-75 வயது மட்டும் உயிரோட இருக்கிறீங்க. 70-75 வயது மட்டும் நீங்க வந்து இப்ப உங்களோட இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்க திடகாத்திரமா இருக்கிறீங்க. இந்த சோகம் நடந்ததால நீங்க வந்து இவ்வளவுக்கு திடகாத்திரமா இருக்கீங்க. அது சோகம் என்று சொல்றது ஒரு வாழ்க்கையின் ஒரு 5 வீதமோ 10 வீதமோ 15 வீதமோ நடந்திருக்கு. ஆனா மிச்ச 80% வந்து உங்களுக்கு நல்ல திடகாத்திரமான அனுபவங்கள் உங்கள்கிட்ட இருந்திருக்கு. அதுகளை பற்றி சிந்திங்க, அதுகளை பற்றி எங்களோட கலந்து பேசி உரையாடுங்க என்று சொல்லி அவர்களை வழி நடத்தணும் இல்லையா? அப்ப அந்த வழி நடத்துறதுக்கு ஊடாகவே அந்த நல்ல பக்கங்களை பார்க்க பழகி அதை பற்றி கதைக்க பேச பழகினாலே பல பேருடைய மூளையும் வந்து சிறப்படையும். அதே நேரத்துல மூளை சிறப்படைந்தா அவர்களுடைய சுரப்பிகள், செயல்பாட்டுக்கு இருக்கிற சுரப்பிகள் கூட நல்ல தைரியமாக வந்து நல்ல வாழ்க்கைக்கு உகந்த சுரப்பி நீர்களை சுரந்து அவர்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக இன்னும் அழகான கூட பெறக்கூடிய வாய்ப்புக்கு இடம் இருக்கின்றது. வயது போன இவர்களை வந்து ஒரு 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 சொத்தாக, நல்ல ஒரு சொத்தாக பாவிச்சு இந்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அதாவது வளர்ந்த பேர பிள்ளைகள் ஒரு பெரிய ஒரு சொத்தாக நினைச்சு அவர்களை கலந்து பேசி அவர்களை தனிமையாக இருக்க விடாம, இப்ப தாங்கள் வெளியில போய் எல்லா இடமும் கூட்டிக் கொண்டு போக இயலாவிட்டாலும் ஒரு சில இடங்களுக்கு கிழமையில ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு வெளியே கூட்டி போறது, அவர்களோட போய் ஏதாவது சின்ன கோப்பியோ தேத்தண்ணியோ ஏதோ வெளியில குடிச்சிட்டு வாரது, இப்படியான விஷயங்களை செய்து கொண்டு வரும்போது அந்த வயது வந்தவர்களுக்கு வந்து பெரிய திருப்தி ஒன்று இருக்கிறது. என்னன்னு சொன்னா, பிள்ளைகள் பாரு, நாங்கள் பெற்ற பிள்ளைகள் ஒரு பெரிய சொத்து, அவர்கள் எங்களை என்ன விதமாக கவனிக்கிறார்கள், என்ன விதமாக எங்களை வந்து ஒரு மனித தன்மையோட பார்க்கிறார்கள், எப்படியாக எங்களை வந்து முக்கியமான மனிதர்களா, இப்ப நாங்கள் வந்து அவர்களுக்கு சுமையாக நினையாம, நாங்க வந்து அவர்களுக்கு பாரமாக இருக்கிறோம் அல்ல சுமையாக இருக்கிறோம் என்று சொல்லி நினையாம எங்களையும் தங்களில் ஒருவராக சேர்த்து அங்க கூட்டி கொண்டு போறது, இங்க கூட்டி கொண்டு போறது, இது சமைச்சு தரவா, அது சமைச்சு தரவா, உங்களோட வாழ்க்கையில என்ன நடந்தது என்ற விஷயங்களை கேட்கின கதைக்கின அதுல இன்ட்ரெஸ்டாக விருப்பமாக இருக்கின. இப்ப இதுதான் மனுஷனுடைய அந்த உண்மையான மனித வாழ்க்கையை அனுபவிக்கிற விஷயங்கள் இல்லையா? அப்ப இந்த ஓய்வூதியம் பெற்ற இந்த காலத்துல வந்து பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்து அவர்களுடைய கடந்த காலத்தை நினைவுபடுத்தி அந்த விடயங்களை பேசுறதற்கு உதவி செய்வதற்கு, அதுல இருந்து அவர்களும் நல்ல விஷயத்தை கற்பதோடு பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உங்களுக்கு இப்படி நடந்தா, நீங்க இப்படியான விஷயம் எல்லாம் செய்து நல்ல கெட்டித்தனமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்க, உங்களுக்கு நல்ல நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, நீங்க நல்ல நண்பர்களோட சேர்ந்து நல்ல முஸ்பாத்தி எல்லாம் பண்ணி இருக்கிறீங்க. இப்ப எங்களுக்கு இந்த மேல நாட்டுல வளர்ந்தாலும் இப்படியான உங்களுக்கு இருந்த நல்ல நண்பர்கள் எல்லாம் இங்க எங்களுக்கு எடுக்கிறது கஷ்டம். இங்கே பாடசாலையிலையும் தொழிற்சாலையிலையும் வேலை செய்யும் மட்டும்தான் நண்பர்களே ஒழிய வெளியில வந்துட்டு அவை யாரும் நானாரும். அப்ப இது பெரிய பெரிய ஒரு வித்தியாசமான விஷயங்கள் என்ன. இப்ப இந்த விஷயங்களை அழுத்தி அவர்களுக்கு சொல்லி நீங்கள் எல்லாம் அதிர்ட்டம் செய்தீங்க, அந்த நாட்டுல வாழ்ந்ததுன்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, எங்களுக்கு தான் அது வந்து கிடைக்கல. இங்க வந்து வெறும் மெஷினோட சேர்ந்து மெஷினாக நாங்க வாழுகிறோம், மெஷினோட சேர்ந்து மெஷினாக நாங்க இயங்குகிறோம். ஆனா எங்கள்கிட்ட கையில காசு தான் கிடக்கு. பொருளாதார ரீதியாக நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். ஆனா உளவியல் ரீதியாக மன ரீதியாக நாங்க வெறுமையானவர்களாக இருக்கிறோம், வெற்றிடமாக தாக்கம் உடையவர்களாக இருக்கிறோம். ஆனா நீங்க ஊர்ல வந்து பொருளாதாரத்துல குறைவாக இருந்தாலும் ஆனா உங்களோட மனம் வந்து உளமும் வந்து நிறைஞ்சு போயிருந்திருக்கு. உங்களோட அனுபவங்கள், உங்களோட வாழ்க்கை முறைகள், நீங்க சொன்ன விஷயங்களை நாங்கள் கேட்கும் போது நீங்க சொல்ற முறைகளை நாங்கள் வினவி அதுக்கு நீங்க விளக்கங்கள் தரும் போது எங்களோட மனதுல இதுதான் படுகிறது. உண்மையான மனித வாழ்க்கை என்று சொன்னா பொருளாதாரம் மாத்திரம் முக்கியம் அல்ல, சமூக உறவு, நண்பர்கள், அயலவர்கள், இப்படியான உறவுகள் மிகவும் முக்கியம். இப்ப உதாரணமாக சில இடங்களிலே வந்து நல்ல அனுபவம் உள்ள எங்கட பழைய நண்பர்கள் கூட சில இடங்கள்ல வந்து பேசும்போது சொல்லுவார்கள் என்னன்னு சொன்னா, நாங்க ஊர்ல வந்து பழைய காலத்துல இருக்கும்போது ஒரு வெள்ளை அரிசி சோறும் ஒரு சம்பலும் ஒரு சொதியும் மீனும் சாப்பிட்டு வந்த திருப்தி இங்க வந்து ஒரு நாளைக்கு முழு கோழி ஒன்று அவனுக்குள்ள வச்சு பல காய்கறிகள் எல்லாம் போட்டு சாப்பிட்டாலும் அந்த திருப்தி எங்களுக்கு இங்க வருதில்லை.
உளவியல் திருப்தி என்றதான் ஒரு மனுஷ வாழ்க்கைக்கு முக்கியம். வெறும் பொருளாதாரமோ காசோ அல்லது நிறைய கோழிகள் நிறைய சாப்பாடு சாப்பிட்றதோ அல்ல. அந்த விஷயங்கள்ல வந்து தெளிவாக சிந்திச்சு அது தெளிவான அனுபவங்களை நேரடியாக வாழ்ந்தவர்களிடம், அது வாழ்ந்தவர்களே ஒரு புத்தகம், அவர்களுடைய வாழ்க்கை முறையை நாங்க தெளிவாக கேட்டு அந்த அனுபவத்தை அவதானிச்சு அவர்களோட பேசுவோமே இருந்தால் அவர்கள் ஒரு பெரிய புத்தகம். என்ன அவர் அனுபவத்தையும் அவர்கள் தங்களுடைய புத்தகத்துல, அதாவது ஞாபகம் என்ற பகுதியில வந்து ஒவ்வொரு அத்தியாயம் அத்தியாயமாக எழுதி வச்சிருக்கின்றார்கள் இல்லையோ. அந்த அவர்களுடைய அந்த வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள் இந்த புத்தகத்தை நாங்களும் கொஞ்சம் வாசிக்கக்கூடிய, அதை கேட்கக்கூடிய, அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்து என்று சொல்லி சொன்னா பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லோருமே சிறப்பாக இந்த முதுமை அடைந்தவர்களையும் கூட சிறப்பாக வைத்திருந்து அவர்களுடைய கடந்த கடைசி காலத்தை அர்த்தத்தோடு ஒரு பூர்ண திருப்தியோடு முடிவுக்கு கொண்டு வாரத்துக்கு நாங்க நல்ல சப்போர்ட்டை, நல்ல உதவியை செய்து கொடுக்கலாம் என்றதான் என்னுடைய ஆலோசனை.
நல்லது, சிறப்பு. உளவியல் நிபுணர் டென்மார்க்கிலிருந்து பல மாதங்களாக எங்களோடு இணைந்து பல விடயங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த கட்டத்தில் இன்று முதியவர்கள் பற்றிய பார்வையும் அவர்களுடைய நிலைப்பாடும், அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்படி எல்லாம் அனுபவ நிலைகள் இருக்கின்றது அல்லது அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால், அவர்களை எப்படியெல்லாம் பிள்ளைகள் வாழ வைத்தால், அவர்களோடு இணைந்து வாழ்ந்தால் சிறப்பு என்ற பகுதியில் கதைத்திருந்தோம். நாங்கள் பல பிரிவுகளில் கதைத்திருந்தாலும் பலர் எங்களோடு இணைந்து இந்த உங்களுடைய ஆலோசனைகளை பற்றி எல்லாம் சிறப்பாக எங்களோடு தொலைபேசி மூலம், வாட்ஸ்அப் மூலம் அழைத்து கதைத்துக் கொள்ளுகின்றார்கள். சில வெளியீடுகள் கொண்டாட்டங்களில் செல்கின்ற போது கூட இந்த நிகழ்வை பார்க்கின்றோம், மிக சிறப்பாக ஐயா கதைக்கின்றார் என்ற ஒரு வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றார்கள். அதை STS Tamil உங்களுக்கு வழங்குகின்ற அந்த வாழ்த்துக்களை எங்கள் மூலம் உங்களுக்கு கூறிக்கொண்டு தொடராக நாங்கள் பல மாதங்களாக பயணித்து வருகிறோம். அந்த வகையிலே எங்களுக்கு இந்த ஒளிப்பதிவு உதவியும் உங்களை இணைத்து தந்த அதற்கான அந்த பணியையும் செய்த ஐயா சற்குணம் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு மருத்துவர் நாம் நிகழ்விலே இணைந்து கொண்டோம் அடுத்தது என்பதை கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றோம் ஐயா.
நன்றி. உங்களுடைய நேயர்கள் எங்களோட இதை கேட்டு திருப்தி அடைகிற விஷயத்தை இதில் சொன்னீர்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் உங்களுக்கு ஊடாக இந்த தொலைக்காட்சி ஊடாக செலுத்திக் கொள்கிறேன். அவர்களுடைய விருப்பங்களுக்கும் எனக்கு நல்ல திருப்தியை தருகின்றது. இதில் நாங்கள் தொடரலாம். அடுத்த முறை நாங்கள் சந்திக்கும் போது மீதி விஷயத்தை சந்திக்கலாம். இப்போதைக்கு நன்றி.
மருத்துவர் நாம் நிகழ்வுக்கான அனுசரணையை வழங்கியிருந்தவர்கள்
டாகஸ்பிளிக ஃபோர்க்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக வேர்க்ஸ்.
நல உறவுகளை மருத்துவர் நாம் நிகழ்வோடு இணைந்திருந்தோம். அடுத்த வாரமும் ஐயா ஸ்ரீகர் ராமநாதன் அவர்கள் உலகில் எங்களோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டாகஸ்பிளிக ஃபோர்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம். டாகஸ்பிளிக 1000க்கு மேற்பட்டவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இல்லத்தில் தங்கி வாழ்வோர் வீடு சென்று அழைத்து வந்து நாளாந்த பராமரிப்பு, மருத்துவ உதவி, உடல் பயிற்சி, சிறந்த உணவு வழங்கல், விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள், சுற்றுலா அழைத்து செல்லல், இன்னும் பல உப உதவி சேவையுடன் மிளிர்ந்து நிற்கும் டாக்கஸ் பிளிக முதியோர் பராமரிக்கும் இல்லம். இங்கு வந்தவர்கள் தங்கள் இல்லங்களில் வாழ்வது போல் வாழ்வது இவர்கள் முகமலர்வில் தெரிகின்றது. தொடர்புகளுக்கு கே வதனி செல்வநாதன், லிண்டன்ஸ்ட்ராச 16A, 68623 half high. தொலை தொடர்புகளுக்கு 0049 6241 3099103. கை தொலைபேசி 0049 162 205 1624. முதியோர் பராமரிப்புக்கு டாக்கஸ் பிளிக ஃபோர்ஸ்டாஸ். இது ஒரு ஈழத்தமிழ் பெண்ணின் சாதனை. முதியோர் பராமரிக்கும் இல்லம்.